மலைகளின் சூப்பர் ஹீரோ லாமாக்கள் பற்றி நீங்கள் அறியாத சில விஷயங்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தென் அமெரிக்காவை சேர்ந்த ஒட்டக வகையை சேர்ந்த ஒரு விலங்கு தான் லாமா. ஆண்டிய மலைத்தொடரை ஒட்டி வாழும் இன்காக்கள் முதலான இனக்குழுக்களால் சுமையேற்றி செல்ல பயன்படுத்தப்படுகிறதாம். இந்த விலங்கு வந்து முடி மற்றும் இறைச்சி தேவைகளுக்காகவும் வளர்க்கப்படுகிறதாம். அதாவது ஸ்பானியர்கள் அமெரிக்காவிற்கு வருவதற்கு முன்பு ஆண்டியன் கலாச்சாரங்கள், பொருளாதாரங்கள் மற்றும் மத சடங்குகள்ல லாமாக்கள் முக்கிய பங்கு வகித்ததாம். தற்போது உலகம் முழுவதும் மூன்று மில்லியன் லாமாக்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. அவற்றில் பெரும்பாலானவை பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில் இருக்கிறதாம். லாமா கிளாமா என்ற அறிவியல் பெயர் கொண்ட இந்த விலங்கு ஒரு வளர்ப்பு விலங்குன்னே சொல்லலாம். நீண்ட மெல்லிய கழுத்து கொண்ட இதன் உயரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று தசம் எழுபது முதல் ஒன்று தசம் எண்பது மீட்டர் வரை மாறுபடும். இதன் எடையானது பாலின மற்றும் வாழ்க்கை நிலைமைகள் போன்ற பல்வேறு காரணிகளை வந்து பொறுத்து நூற்றி முப்பது முதல் இருநூற்றி ஐந்து கிலோ வரையும் வந்து இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகளின் ரோமங்கள் அடர்த்தியானவை. மற்றது பழுப்பு மற்றது வெள்ளை நிறத்தில் இருந்து பழுப்பு மற்றது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். லாமாக்கள் வந்து மந்தைகளாக கூடி வாழ்றதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாமாக்கள் தாவரங்களையே முதன்மை உணவாக உட்கொள்கிறதாம். முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதர்கள் மற்றது மூலிகைகள் என்று சத்துக்கள் மிகுந்த உணவை விரும்பி சாப்பிட்டு கொண்டிருந்தனதாம். தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைக்கக்கூடிய தாவர உணவுகளை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறதாம். அவை மற்ற விலங்குகளை போல அடிக்கடி தண்ணீரை உட்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையா. அவை உண்ணும் உணவின் மூலமே தங்களுக்கு தேவையான தண்ணீரை பெற்றுக்கொள்கிறதாம். இருந்தாலும் லாமாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் நிரம்பிய குளம், ஆறுகளை அடையும் போது ஒரு நேரத்தில் மூன்று லிட்டர் வரை தண்ணீர் குடிக்கிறதா. லாமாக்கள் பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டளவில் விரைவாக பாலியல் முதிர்ச்சியை வந்து அடைகிறதாம். பெண்கள் வாழ்க்கையில முதல் வருடத்துல இருந்து இனப்பெருக்கம் செய்ய ஆரம்பிக்கலாமாம். அதே வழி ஆண்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வயது வரை காத்திருக்கணுமாம். கோடையில வந்து பிற்பகுதிக்கும் இலையுதிர் காலத்தின் தொடக்கத்திற்கும் இடையில நடைபெறும் இனச்சேர்க்கை காலத்துல ஒவ்வொரு ஆணும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் லாமாவும் வந்து தனது குழுவில உள்ள பல பெண் லாமாக்களுடன் வந்து பாலுறவு கொள்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாமாக்கள் மற்ற நான்கு கால் விலங்குகளை போல் இல்லாமல் ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பது நாட்கள் வரை கருவுற்றிருக்கிறதாம். மேலும் பத்து கிலோ எடையுள்ள அந்த ஒரு கன்று குட்டியை வந்து ஈணுகிறதாம். லாமா குட்டிகளுக்கு நாலு மாதங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கப்படுகிறதா. மற்ற விலங்குகளை போல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தாய் லாமா தனது நாக்கு மிகவும் குறுகியதாக இருக்கிறதால தான் பிறக்கும் போதே தனது குழந்தைகளை வந்து நக்கிறது இல்லையா. மாறாக பார்த்தீங்கன்னா ஒலிகள் மற்றும் அரவணைப்புகளை வெளிப்படுத்துகிறதாம்.
அதன் மூலம் குட்டிகள் லாமா அதன் பாதுகாப்பு உணர்ந்து கொள்ளுகிறதாம். குட்டிகள் போதுமான அளவு வளர்ந்தவுடன் அவை வந்து சுதந்திரமாகி தாங்களாகவே வந்து உணவை தேடி மேய்ச்சலுக்கு செல்கிறதாம். லாமாக்கள் பதினஞ்சு முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழலாமாம். நல்ல சூழ்நிலையில் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை கூட உயிர் வாழக்கூடியவையாம். இந்த லாமாக்கள் அமெரிக்கா தவிர கனடா, ஐரோப்பா மற்றது ஆஸ்திரேலியாவில் குறிப்பிடத்தக்க அளவில் இறைச்சி மற்றது கம்பளி தயாரிப்புக்காக வந்து வளர்க்கப்பட்டு வருகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி நம்ம ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.